அருமையானதொரு பொன்மாலை பொழுதிலே சங்கமித்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நித்திலத்து அழகெல்லாம் தவழ்ந்து விளையாடுகின்ற எங்கள் வன்னி பெருநிலப்பரப்பின் முல்லை மாவட்டத்தின் முல்லை நகரின் இந்த கடற்கரை ஓரத்திலே உலக சுற்றுலா தினம் கொண்டாடப்படுகிறது. சங்க இலக்கியங்கள் ஐவகை நிலங்களை பற்றி பேசுகின்றன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து நிலங்களிலும் தொல்காப்பியர் தொல்காப்பியத்திலே நானிலங்கள் பற்றி குறிப்பிடுகிறார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இந்த நான்கும் எங்களது முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிறது. எனவே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய சிறப்புகளை பற்றி பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். அவையோருக்கு ஒரு வினயமான வேண்டுகோள். இந்த சிறப்புகள் எங்களிடம் மட்டும்தான் இருக்கின்றதென்று இல்லை. நான் கூற வருகின்றவை பல இடங்களில் இருக்கும். பிற இடங்களை மட்டுப்படுத்துவதாகவோ மட்டம் தட்டுவதாகவோ இல்லை. ஆனாலும் எங்களுடைய சிறப்புகளை எங்களது மண்ணிலே நின்று பேசுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய பிரதேசங்களை உள்ளடக்கி முல்லைத்தீவு மாவட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தின் நிலங்களில் இந்த குறிஞ்சி குருந்தூர் மலை சார்ந்து இருக்கிறது. நாங்கள் மலைவாழ் மக்களை உடையவர்கள் அல்ல, மலை மலைப்பகுதி மக்கள் வாழ்வியலை கொண்டவர்கள் அல்ல. ஆனாலும் எங்கள் பாரம்பரியம், பண்பாடு அல்லது எங்களுடைய அடையாளம் என்று சொல்லக்கூடிய அந்த குருந்தூர் மலையை நாங்கள் முல்லைத்தீவின் மலை பகுதி, குறிஞ்சி பகுதி என்று சொல்லுகின்றோம். மலை தொடர்கள் எங்களிடம் இல்லை, ஆனால் ஒரு உயரமான மலை பிரதேசம் எங்களிடம் இருக்கிறது. அதுபோல மருதம், முல்லைத்தீவு மாவட்டம் அதிகளவில் விவசாய பூமி, ஒப்பீட்டளவில் அதிகமான விகிதாசாரத்தை விவசாயம் கொண்டுள்ளது. அதிகமான வயற்பரப்புகள் எங்களிடம் இருக்கிறது. எவ்வாறு முல்லைத்தீவு மக்களுடைய மனசுகள் பரந்த மனசுகளாக இருக்கிறதோ அவ்வாறு எங்களுடைய வயல் பிரதேசங்களும் நீண்ட வெளி பொருந்திய பாரிய வயல் பிரதேசங்களாக இருக்கிறது. எங்களுடைய அடிப்படை நெல்லரிசி சோற்றை நாங்கள் எங்கள் மாவட்டத்தில் இருந்து பெற்றுக் கொள்ளுகின்றோம். அதுபோல நெய்தல், இந்த நெய்தல் கடற்பரப்பு அழகிய ஒரு சூழல் இந்த மேடையை அமைத்திருக்கிறார்கள், அரங்கை அமைத்திருக்கிறார்கள் பிரதேச சபையினர். உண்மையில் போரில் நொந்துபட்டு நொந்து வெந்து வாழ்கின்ற ஒரு மக்கள் சமூக கட்டுமானத்தை கலைகளாலும் கருத்தாடல்களாலுமே ஆற்றுப்படுத்த முடியும் என்பது நம்பிக்கை. பல உலக நாடுகளில் அவ்வாறுதான் நடந்திருக்கிறது. இந்த கடற்கரையிலே பொழுதுபோக்குவதற்காக, சுத்தமான காற்றை பெற்றுக் கொள்வதற்காக, மன நிம்மதிக்காக ஒன்று சேருகின்ற இந்த மக்களை ஒரு கருத்தாடல் களமாக மாற்ற வேண்டும் என்று இந்த அரங்கை அமைத்திருக்கிறார்.